மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 5, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 64. வாழ்க்கை துணைக்கான விதிகள் 14. துணைவரே முக்கியம். நான் எனது நண்பர் ஒருவரிடம் இந்த விதியை பற்றி ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தேன். அவள் திட்டவட்டமாக இதனை மறுத்தாள். நீ உனது நண்பர்களைத்தான் நல்ல முறையில் நடத்த வேண்டும், ஏனெனில் அவர்களைத்தான் உனக்கு நன்கு தெரியும், அவர்களிடம்தான் நீ அதிக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என அவள் சொன்னாள். வேறொரு தோழியிடம் பேசிய போது அவள் இதிலிருந்து மாறுபட்டு வேறொன்றை சொன்னாள். நீ உனது துணையை நன்றாக நடத்தி இருக்கிறாய், ஏனெனில் அவரை பற்றி உனக்கு அதிகமாக தெரியாது. இது அவள் கருத்து, என் கருத்து. நீங்கள் உங்கள் துணைவரை நண்பர்களை விட நன்றாக நடத்த வேண்டும் என்பது தான். ஏனென்றால் அவர்கள் உங்கள் துணைவர் மட்டுமல்ல, நண்பரும் கூட. அதாவது சரியான சிறந்த நண்பர். அவர்கள் உங்கள் சிறந்த நண்பர் இல்லை என்றால் பின் வேறு யார் இருக்க முடியும்? ஏன்? ஏனென்றால் அவர் உங்களுக்கு எதிர் இனம். உங்களுக்கு உங்கள் இனத்திலேயே சிறந்த நண்பர் வேண்டுமா? அல்லது அவர் உங்கள் இனமாகவே இருந்து உங்களுக்கு எதிரினத்தில் நண்பர் வேண்டுமா? அல்லது ஒரு காதலரை சிறந்த நண்பராக பார்க்க முடியாது என்பதாலா? இவை எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஆமாம் என்ற பதில் சொல்வீர்கள் என்றால் உங்கள் துணைவரை நீங்கள் என்னவாக பார்க்கிறீர்கள்? உங்கள் துணைவராக அவருடைய பாத்திரம் அல்லது வேலை என்ன என்று நினைக்கிறீர்கள்? மறுபடியும் இவையெல்லாம் உணர்வு நிலையை பொறுத்தது. உங்களது நண்பரை விட உங்கள் துணைவரை சிறப்பாக நடத்த நீங்கள் நினைத்தால் நீங்கள் அதை பற்றி யோசித்து இருக்கிறீர்கள், தெளிவாக முடிவெடுத்து இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி இல்லை என்றாலும் அதற்கும் யோசித்து இருப்பீர்கள். உங்கள் நண்பரை விட துணைவரை சிறப்பாக நடத்துவது என்ற முடிவு நன்றாக ஆய்ந்து எடுக்கப்பட்ட முடிவு. இதன் பொருள் அவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, தனிமையை மதிப்பது, சுதந்திரமாக நடத்துவது என்பதாகும். ஒவ்வொரு ஜோடியும் தங்கள் துணைவர்களை எப்படி நடத்துகிறார்கள் என்று பாருங்களேன். நச்சரிப்பும் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வதும், வாக்குவாதம் செய்து கொள்வதும், விமர்சனம் செய்வதும், சின்ன சிறிய தவறுகளையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு சண்டையிடுவதாக சிறு குழந்தைகள் போல் நடந்து கொள்வார்கள்.
ஒன்று, அவர் சிறுமைப்படும்படி பேசுவீர்களா? இரண்டு, அதை அவர் நீண்ட காலத்திற்கு மறக்க முடியாதபடிக்கு செய்து விடுவீர்களா? மூன்று, எல்லோரிடமும் இதை சொல்லி சிரிப்பீர்களா? நான்கு, அவருக்கு சரியாக ஓட்ட தெரியவில்லை என நீங்கள் ஓட்ட ஆரம்பித்து விடுவீர்களா? ஐந்து, அல்லது அவரை உங்கள் நண்பரை எப்படி நடத்தினீர்களோ அப்படி நடத்தி கிண்டல் மட்டும் செய்வீர்களா? நிச்சயம் கடைசி ஒன்றாகத்தான் இருக்க முடியும். ஆனால் மற்ற ஜோடிகளை பாருங்கள், அவர்கள் இதை போன்ற சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.